spotlight tamilnadu வணக்கம். இந்த அஜித்குமார் வந்து கொல்லப்பட்ட அஜித்குமார் வந்து என்னென்னா கஞ்சா கொடுக்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன் வீட்டுக்கு போயிட்டு அவன் மேலே கஞ்சா கேஸ் போடுன்னு சொல்லி மிரட்டுறதா பார்க்க முடியுது. ஆக இப்படியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவனை அவனை பழிவாங்கணும் நோக்கத்தோட அவனை வந்து அடித்து கொல்லுங்கிற நோக்கத்தோடையே இப்போ காவல்துறை வந்து திட்டமிட்டு செயல்படுறதை பார்க்க முடியுது. அந்த நிகிதா என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த அஜித்குமாரோட ஏதோ முரண்பட்டிருக்காங்க. அந்த முரண்பட்ட விஷயமா என்ன பண்ணாங்கன்னா அவங்க தெரிஞ்ச மேலதிகாரி டெல்லியில் இருக்கிற அதிகாரிட்டையோ அல்லது தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரிட்டோ என்னன்னா பேசியிருப்பாங்க. இவர் பையன் வந்து இதுமாதிரி பேசிட்டான்னு சொன்ன பிறகு அவன் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம வந்து அவனை வந்து நீ சேஷாமி நகை காணாம போகணும்னு சொல்லி கேஸ் கொடு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கணும். அல்லது இவங்க வந்து நான் சேஷாவில் வந்து அந்த பையனை பழி வாங்கணும், அடிக்கணும், அவனை உ- உதைச்சாதான் சரியாக வரும், நாளை தட்டு தட்டினா சரியாக வரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களே அந்த ஐடியா அவங்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க. யாராவது இந்த டெல்லியில் அதிகாரிகிட்டையும் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குற அதிகாரிட்டையும் சொல்லியிருக்கலாம். அவங்க வந்து சரி அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து காவல்துறை உயர் உயர் அதிகாரிகிட்ட பேசியிருக்காங்க. காவல்துறை உயர் உயர் அதிகாரி வந்து சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி எஸ்பி பேசி அந்த விஷயத்தை வந்து அரங்கேற்றிருக்காங்க. ஆக இது முழுக்க முழுக்க என்னன்னா இந்த நிகிதா வந்து யார்கிட்ட ஃபோன் பண்ணாங்கிறத காவல்துறை என்ன பண்ணும், நீதிமன்றம் என்ன பண்ணணும், தனியாக ஒரு உத்தரவு போட்டு அந்த கால் ரெக்கார்டை எடுத்து அவங்க டெல்லியில் இருக்க பேசும் உயர் அதிகாரியும் செக்ரட்டரியேட்டில் பேச த தலைமைச் செயலகத்தில் பேச உயர் அதிகாரியும் நம்பரை வந்து ட்ரேஸ் பண்ணி யாருன்னு கண்டுபிடிச்சி அவன் வந்து டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்து சொல்லி அவர் மூலியமா அந்த விஷயம் அரங்கேற்றப்பட சொல்லப்படுது. ஆக டேவிட்சன் ஆசா ஆசீர்வாதம் அப்புறம் வந்து இங்கே இருக்கிற டிஎஸ்பியா எஸ்பியான்னு தெரியல அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. அவங்க இப்படி இப்படி சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இந்த கேஸில் உள்ளே கொண்டு வந்து இந்த வழக்கை வந்து கஸ்டடியல் டெத் கிடையாது, திட்டமிட்டு கொலை செய்யும் நோக்கத்தால் இந்த இந்த பையனை வந்து கடத்தி அடித்து கொண்டு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் வழக்கு பழக்க வழக்கம் போலீஸில் அந்த கையை அவங்கள்ட்ட வந்து இருந்திருக்கு. ஆக இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த வழ இந்த வழக்கை வந்து கொண்டு போகணும். போதைப் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த வீட்டில் போய் மிரட்டியிருக்காங்க. இப்படியான பல்வேறு பிரிவுகளை கீழே வந்து வழக்கு பேசணும். அதாவது போதைப் பொருள் நடமாட்டம் வந்து காவல்துறையை வந்து இன்னும் வந்து அந்த ஏரியா இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஆக இப்படியாக இந்த இந்த வழக்கை வந்து பல கோணத்தில் விசாரித்து சம்மந்தப்பட்ட அனைத்து உயர் அதிகாரிகளையும் உள்ளே கொண்டு வந்து தண்டிக்கப்படணும். இதை வந்து யாருன்னா எல்லா வழக்கறிஞரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு இது வரைக்கும் நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த இருபத்தி நாலு கொலைகளுக்கும் தீர்வு காணும். இருபத்தி நாலு கொலை சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி வந்து தண்டிக்கப்பட வேண்டும். அப்புறம் இந்த வழக்கை வந்து லாக்அப் டெத்துன்னு கொண்டு போகாமல் நிகிதாவோட ஃபோனை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்து ஒரு பிரைவேட் ஏஜென்சி கூட இந்த விஷயத்தை முன் வந்து பண்ணலாம். வழக்கறிஞர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து கவனத்துக்கு கொண்டு போய் நிகிதா யார்கிட்டலாம் பேசினாங்க, அந்த பேசுனதுக்கு பின்னாடி அவங்க வந்து இந்த பையன் வந்து திருடிருப்பான்னு சொன்னாங்களா, இல்லை அவனை பழி வாங்கணும் நான் போலீஸ் கேம்ப்ல இருந்து இப்படி கொடுக்க சொன்னது யாரு, அந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சி இப்படியான இந்த இந்த சதிகளை வந்து அம்பலப்படுத்த வேண்டிய விஷயம் வந்து காவல்துறை அதிகாரி அதிகாரியும் இருக்குது. ஆனால் காவல்துறை அதிகாரி செய்ய மாட்டாங்க. இதை வந்து என்ன பண்ணணும், வழக்கறிஞர் என்ன பண்ணணும், ஒரு தனி வழக்காக போட்டு நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போய் இந்த விஷயத்தை வந்து அம்பலப்படுத்தணும். நீதித்துறையும் என்ன பண்ணணும், நீதிமன்ற நடுவில் என்ன பண்ணணும், நிகிதாவோட ஃபோனை வந்து கரெக்டாக ட்ரேஸ் அவுட் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அந்த வந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கணும் விஷயத்தை வைக்கிறேன். ஆக இந்த கொலை இந்த சம்பவம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இந்த நிகிதாங்க தனிப்பட்ட இந்த குற்ற பின்னணி கொண்ட இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயம் இல்லாமல் பல்வேறு குற்றப்பின்னணியை நீண்ட காலமாக செஞ்சுட்டு இருக்கிறது வந்து தெரியுது. அந்த அந்த ஒரு அவங்க வந்து ஒரு ஒரு குரூப்பாகவே வந்து செயல்பட்டுருக்காங்க விஷயம் தெரியுது. இந்த இந்த இளைஞன் கொல்லப்பட்ட விஷயம் தாண்டி அவங்க வந்து பலருக்கு வேலை வாங்கி தர்றது, அப்புறம் வந்து இதே மாதிரி எத்தனை பேரை வந்து இவங்க வந்து தன் மேலே புகார் கொடுத்த கொடுக்குறவங்க வந்து எத்தனை பேரை மாதிரி அடிச்சு கொண்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆக இப்படியான இவங்களோட மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் நெட்வொர்க் வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக இவங்க என்ன இவங்களுடைய ஆட்டம் எப்போ அதிகமாகும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏற்கனவே பத்து வருஷமாக ஏமாத்திட்டு இருக்காங்க, பலர் ஏமாத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிறகு இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர்ட்ட முப்பதாயிரம், முப்பது லட்சம், இருபது லட்சம், எட்டு லட்சம், ஏழு லட்சம் நிறைய வாங்கி பார்க்க முடியுது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்களுடைய ஆட்டம் வந்து ரொம்ப அபரிவிதமாக ஆட்டம் போட்டிருக்காங்க. இந்த இந்த கேங்கையும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு சம்மந்தப்பட்ட இருக்கிற அரசு அரசு மற்றும் அரசியல்வாதி பின்னணி கொண்ட அனைவரையும் கண்டுபிடிச்சி அம்பலப்படுத்தினா மட்டும்தான் இந்த விஷயம். இந்த விஷயத்தை செய்ய வேண்டிய அண்ணாமலை வந்து செய்ய மாட்டார். ஏன்னா அங்கே அந்த நிகிதாவோட தம்பி வந்து பாஜக சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருக்காங்க. அது மாதிரி இந்த சீமானை வந்து மிகப்பெரிய அளவுக்கு சாரி ஓரலாடு சவுண்ட் விட்டு போயிடுவார். ஏன்னா அவங்க அந்த அம்மா வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நாடார் சமூகத்தில் பல முக்கிய பேர்கள் வந்து தொடர்புல இருக்காங்க. சீமானும் பேச மாட்டார். விஜய் வந்து வழக்கமாக சினிமாக்காரர் என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை விட்டு போயிட்டார், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. ஆர்ப்பாட்டம் பண்ணால் வந்து போலீஸ்காரன் தரமாட்டாங்க. ஆக எடப்பாடி வந்து ஒரு அம்மாஞ்சி, அவர் ஆட்சியிலேயே நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. ஆக எட எதிர்கட்சி இல்லாமல் நாதியத்த சமூகமாக இந்த சமூகம் வந்து தமிழ்நாடு தமிழகம் வந்து மாறி போச்சு. திமுக பண்ற அராஜகம், அவங்க ஆதரவு பெற்று அவங்க கூட லிங்க் வச்சுக்கிட்டு பண்ற எல்லா மற்ற எல்லா அராஜகமும் வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது. திமுக தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அல்லது ஒரு கவுன்சிலர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இங்கே உங்க இங்கே இருக்க ஆட்கள் அல்ட்ரா செல்டர் பண்ணுற ஆளப்பட தாங்க முடியல. இன்னும் திருவள்ளூர் பக்கம்னா என்ன என்ன இன்னும் வந்து கடை கடையாக ஏறி வந்து லஞ்சம் வசூல் பண்ணுறது, மாமூல் கேட்கறதுலாம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. காவல்துறை நடவடிக்கை முடியல, நடவடிக்கை எடுக்கவும் தயங்குறாங்க. ஆக இந்த திமுகவுடைய இந்த அக்கப்போர் நிர்வாக திறமையால் நாடு சீரழிஞ்சு போய் கிடக்குது. ஆனால் இதை வந்து பேச வேண்டிய மீடியாக்கள் வந்து மௌனியாக இருக்குது. ஆக இந்த இந்த இளைஞர்கள் வந்து முன் வந்து அட்வொகேட் முன் வந்து இந்த நிகிதாவோட அந்த குற்றப்பின்னணியை வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க மேலே வழக்கு செஞ்சு விரைவு விசாரணை நடத்துறதுக்கு பல்வேறு பிரிவில் வந்து அவங்க வந்து அவங்க வந்து புலனாய்வு செய்வதற்கான விஷயத்தை பண்ணணும். ஒன்று வந்து நிகிதாவோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க பண்ண அந்த சீட்டிங் பண்ண விஷயத்தையும் அதுக்கு சம்மந்தப்பட்ட இருக்கிற அரசு அதிகாரிகளையும் அரசியல் புள்ளிகளையும் வந்து கண்டுபிடிச்சி உள்ள போகணும். ரெண்டாவது இந்த கொலைக்கு வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் வந்து கொண்டு இருக்காங்க. அப்புறம் மூணாவது கஞ்சா விஷயம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆக இப்படியான பல கோணத்துல வந்து இந்த விசாரணை கொண்டு போகணும். வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை என்ன பண்ணணும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காத்து கொடுத்து இந்த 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 இது வந்து ப நாலஞ்சு பிரிவாக பிரித்து இந்த வழக்கை வந்து கொண்டு போகணும். கண்டிப்பாக இங்கே தமிழ்நாட்டில் இருக்க உயர் அதிகாரியும் செக்ரட்டரியில் வழக்குற அதிகாரியும் டெல்லியில் இருக்க அந்த அதிகாரியும் தண்டிக்கப்படும் போது தான் ஒரு ஒரு பொதுவான பார்வையாக இருக்குது, மக்கள் எண்ணமாக இருக்குது. இந்த விஷயத்தை வழக்கறிஞர்கள் தான் முன்னுக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்தை கவனத்தை கொண்டு போய் இந்த விஷயத்தை அமலப்படுத்தும் கோரிக்கை வைக்கிறேன். மீடியாக்கள் வந்து கவனமாக கொண்டு போகணும். மீடியாக்கள் வந்து மீடியாக்கள் கையில் தான் வந்து இப்போ இந்த விஷயம் இருக்குது. நிகிதா வந்து தான் வெளியிட வீடியோவில் வந்து முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அஜித்திட்ட கொடுத்தான்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து என்ன கோவில் பூசை தட்டில் வச்சாங்கிறாங்க. அப்புறம் அந்த சாவி கேட்கல அந்த கோவில் பூசாரி வந்து எங்கேயோ அங்கே மாட்டி வச்சிருந்து அவங்க கொடுத்தா சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற நோக்கத்தில் என்ன செய்யணும், அவங்க வந்து லேட்டாக வந்தார், முதல்ல வாங்கும்போது லேட்டாக வந்தாராம், ரெண்டாவது கொடுக்கவும் லேட்டாக எடுத்து வந்தார், இப்படி பல்வேறு விஷயங்கள். திருடுறதுக்கு வந்து ரெண்டு தடவும் லேட்டாக வர்றதுக்கான சூழ்நிலை, ஒரு தடவை லேட்டாக வந்திருக்கலாம். காலையில் ஏர்லி மார்னிங் கொடுக்கவோலையும் லேட்டாக வந்ததாகவும் வட்டி எடுத்து கொடுக்க லேட்டாக வந்ததாகவும் சொல்லி அவங்க வந்து இந்த அஜித்குமார் வந்து மரணத்துக்கு வந்து சப்பக்கட்டு கட்டமாக தான் இருக்குது. ஆக இதையும் யாரோ திட்டமிட்டு சொல்லி கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இந்த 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 விஷயத்தை வெளியில் அமலப்படுத்தணும். ஊடகங்கள் கையிலையும் வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றம் கவனத்துக்கு கொண்டு போய் நீதிபதி கவனத்துக்கு கொண்டு போய் இந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக கோரிய வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.